கோவையில் கழகத்தினர் மீது தாக்குதல் நடத்திய சமூக விரோதிகள் மீது நடவடிக்கை எடுக்காமல் தாக்குதலுக்குள்ளான கழக தோழர்கள் மீது பொய் வழக்கு புனைந்து கைது செய்துள்ள மக்கள் விரோத பழனிசாமியின் ஏவல் துறையாக செயல்படும் காவல்துறையினருக்கு அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக துணை பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். உண்மை குற்றவாளிகளை தப்ப வைக்க காவல்துறை துணை போகுமானால் கோவையில் கழகத்தின் சார்பில் மிகப்பெரிய போராட்டம் நடைபெறும் என்றும் அவர் எச்சரித்துள்ளார். கழக பொதுச் செயலாளர் தியாக தலைவி சின்னம்மா வழிகாட்டுதல் படி செயல்படும் கழக துணை பொதுச் செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான திரு TTV Dinakaran இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில், கோவை மாநகர் தெற்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் மாவட்ட செயலாளர் திரு சேலஞ்சர் துரை தலைமையில் உறுப்பினர் சேர்க்கைக்கான செயல் வீரர்கள் கூட்டத்திற்கு தனியார் மண்டபத்தில் ஏற்பாடு செய்திருந்த நிலையில் ஆளும் தரப்பினரின் அழுத்தத்திற்கு அடிபணிந்து கழக நிகழ்ச்சிகளை நடத்திடாதவாறு காவல்துறையினர் தடுத்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். எனினும் பகுதி செயலாளர் இல்லத்தில் கழக உடன்பிறப்புகள் அந்நிகழ்ச்சியினை சிறப்பாக நடத்தி முடித்துவிட்டு திரும்பும் வழியில் அவர்கள் பயணித்த வாகனங்களை சமூக விரோதிகள் கடுமையாக சேதப்படுத்தியதோடு கொடூர ஆயுதங்களை காட்டி கழக மகளிர் அணியைச் சேர்ந்தவர்களுக்கு கொலை மிரட்டல் விடுத்து தப்பிச் சென்றுள்ளனர். இந்த கொடிய தாக்குதலை வடவெளி காவல் நிலையத்தின் முன்பாகவே சமூக விரோதிகள் அரங்கேற்றியுள்ளனர். இக்கொடூர தாக்குதல் உள்ளூர் அமைச்சர் வேலுமணி உத்தரவின் பேரில்தான் நடத்தப்பட்டுள்ளதாக கழக உடன்பிறப்புகளும் பொதுமக்களும் தெரிவிக்கின்றனர். காவல்துறையை தொடர்ந்து கேலி பொருளுக்கும் பழனிசாமியின் ஆட்சியில் நேற்று நடந்த கோவை சம்பவம் மற்றுமொரு எடுத்துக்காட்டு என திரு TTV Dinakaran தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக கழக உடன்பிறப்புகளும் நிர்வாகிகளும் குற்றவாளிகளை கைது செய்ய வலியுறுத்தி சாலை மறியலில் ஈடுபட்ட போது காவல்துறையினர் தாக்குதலுக்குள்ளான கழகத்தினரை தனியார் மண்டபத்தில் நேற்று இரவு முதலே அடைத்து வைத்ததுடன் தற்போது அவர்கள் மீது பொய் வழக்குகளை புனைந்தும் கைது செய்துள்ளனர். கோவை தங்களுக்கு பாத்தியப்பட்ட பகுதி போலவும் சர்வாதிகார பிரதேசம் போலவும் சட்டத்தை முடக்கி வைத்திருக்க முனையும் ஆளும் கட்சியின் வன்முறை அரசியலுக்கும் கைகட்டி வேடிக்கை பார்த்த காவல்துறையினருக்கும் தமது கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்வதாக திரு TTV Dinakaran குறிப்பிட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட கழக உடன்பிறப்புகளை உடனடியாக விடுதலை செய்திட வேண்டும். அவர்களை விடுவிக்காமல் உண்மை குற்றவாளிகளை தப்ப வைக்க உள்ளூர் அமைச்சர் முயற்சி செய்தால் அந்த முயற்சிக்கு காவல்துறை துணை போகுமேயானால் கோவையில் கழகத்தின் சார்பில் மிகப்பெரிய போராட்டம் நடைபெறும் என்றும் கழக துணை பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran எச்சரித்துள்ளார்.